வணக்கம் நண்பா, நான் உங்கள் தமிழ் டெக்னிக்கல் குருஜி. இந்த வீடியோ நம்ம என்ன பார்த்துக்க போறோம்னா, நீங்க எல்லாருமே டிஜிட்டல் யுகத்துல தான் இருக்கிறீங்க. ஃபோன்பே, கூகுள் பே, பேடிஎம் இந்த மாதிரி சேவைகளை கண்டிப்பா பயன்படுத்தியிருப்பீங்க. இதை தாண்டி இப்ப கடை வச்சிருக்கிறவங்க எல்லாம் பாத்தீங்கன்னா காசு வாங்கும்போது ஜிபேயில் ஐம்பது ரூபாய் பெறப்பட்டது, பேடிஎம்மில் ஐம்பது ரூபாய் பெறப்பட்டது, ஃபோன்பேயில் நூறு ரூபாய் பெறப்பட்டது, இந்த மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும். அதாவது சவுண்ட் பாக்ஸ்ன்னு சொல்லுவாங்க. இப்போ ஃபோன்பே, பேடிஎம் எல்லாம் நிறைய பேர் பார்த்துருப்பீங்க. அதே மாதிரி கூகுள் பார்த்தீங்கன்னா ஜிபே சவுண்ட் பாட், இந்த மாதிரி ஒரு சவுண்ட் பாக்ஸை அவங்க சவுண்ட் போர்டுன்னு சொல்றாங்க. இந்த மாதிரி ஒரு சவுண்ட் பாக்ஸ் வந்து அறிமுகம் பண்ணியிருக்காங்க இப்போ ரீசெண்டாக. இந்த சவுண்ட் பாக்ஸை பற்றி தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக தெரிஞ்சுக்க போகிறோம். அதாவது இது ஃபர்ஸ்ட் நம்ம இதோட அன்பாக்சிங் பண்ண போகிறோம். அன்பாக்ஸ் பண்ணும்போது இந்த சவுண்ட் பாக்ஸ் கூட உங்களுக்கு என்னென்ன தருவாங்கங்கிறத நீங்கள் தெரிஞ்சு தெரிஞ்சுக்கிப்பீங்க. அதுக்கப்புறமாட்டு இதோட விலை என்ன, விலை மீன்ஸ் வந்து பார்த்தீங்கன்னா இந்த சவுண்ட் பாக்ஸ் வந்து உங்களுக்கு நிறைய பேருக்கு குழப்பம் இருக்கும். இதுக்கு நான் எவ்வளோ காசு பே பண்ணணும், தென் வந்து மந்த்லி மந்த்லி ஏதாவது காசு பிடிப்பாங்களா, இந்த மாதிரி நிறைய குழப்பங்கள் இருக்கும். ஸோ அதனால தான் இந்த வீடியோவில் ஃபுல்லாக இதை பற்றி நம்ம தெரிஞ்சுக்க போகிறோம். உங்களுக்கு தெரிஞ்சு யாராவது கடை வச்சிருந்தாங்கன்னா அவங்களுக்கு இந்த வீடியோ ஷேர் பண்ணி கொடுத்துக்கோங்க. அதாவது ஒரு ஜென்யூனான கரெக்டான இன்ஃபர்மேஷன் இந்த வீடியோ மூலியமாக உங்களுக்கு கிடைக்கும். சரியா? அன்பாக்ஸ் பண்ணதுக்கப்புறம் இது கூட என்னென்ன வருதுங்கிறத பார்க்க போறீங்க. தென் இதோட பிளானை பற்றி தெரிஞ்சுக்க போறீங்க. இதோட குவாலிட்டி பற்றி நான் உங்களுக்கு லாஸ்ட்ல எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். உங்களுக்காக இப்போ பார்த்தீங்கன்னா ஒரு அஞ்சு மிஷின் நான் வச்சிருக்கிறேன். ஃபர்ஸ்ட் அன்பாக்ஸ் பண்ணிட்டு எல்லாமே சொல்கிறேன். அதே மாதிரி இப்போ கேட்ஜெட்ஸ் எல்லாம் உங்களுக்கு கம்மி ரேட்டில் வாங்கணும்னு ஆசை இருந்துச்சுன்னா அடிக்கடி நமக்கு வந்து கூப்பன் கோடு கிடைக்கும். அந்த கூப்பன் கோடு உங்களுக்கு தேவைன்னா Google group, WhatsApp group, Telegram குரூப்போட லிங்க் எல்லாமே வீடியோட டிஸ்கிரிப்ஷனில் நான் கொடுத்துருப்பேன். தேவைப்படுறவங்க அதில் இணைஞ்சிங்கன்னா உங்களுக்கு அங்கே நிறைய கூப்பன் கோடு கிடைக்கும். சரியா? ஃபுல்லாக பாருங்கள், பொறுமையாக பாருங்கள். நம்ம இப்போ இந்த அஞ்சில் ஒன்றை வந்து உங்களுக்காக அன்பாக்ஸ் பண்ணி காமிக்க போகிறேன். சரியா நண்பா? இப்போதைக்கு அன்பாக்சிங் பண்ணிடலாம். உங்களுக்காக பாக்ஸை பிரிக்கிறேன். பாக்ஸை ஓப்பன் பண்ணும்போது நீங்களே பாருங்கள். டாப்பில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு சவுண்ட் பாக்ஸ் இருக்குது. அது கூடவே உங்களுக்கு கேபிள் தந்திருக்காங்க சார்ஜ் பண்ணுறதுக்கு. தென் ஒரு அடாப்டர் இருக்குது. உங்களுக்கு பிரித்து காமிக்கிறேன். டிரான்ஸ்பரண்ட் ஷீட்டை ரிமூவ் பண்ணதுக்கப்புறம் இந்த அடாப்டரை பாருங்கள். ஒரு நார்மல் அடாப்டர் தான். இவ்வளோ தான் உங்களுக்கு அன்பாக்சிங்கில் வரும். சவுண்ட் பாக்ஸை பொறுத்த மட்டும் குவாலிட்டியாக பண்ணியிருக்கிறாங்க. அதாவது கூகுள் பேன்னு வரும்போது அவங்களுக்கு ஒரு பிராண்ட் வேல்யூ இருக்குது. அதனால் மட்டமாக பண்ண மாட்டாங்க. ஸோ ஒரு ஸ்டாண்டர்டாக கீப்பப் பண்ணுறாங்க. அது குவாலிட்டி நம்ம அதை அன்பாக்ஸ் பண்ணும்போது அது நமக்கு தெரிய வருது. சவுண்ட் பாக்ஸ் பார்க்குறதுக்கு எப்படி இருக்குன்னா, ஃப்ரண்டில் பாருங்கள், உங்களுக்கு ஸ்பீக்கர் தந்திருக்கிறாங்க. ஃப்ரண்டில் ஒரு ரீசெட் பட்டன் தந்திருக்கிறாங்க. தென் ஒரு மூணு எல்இடி தந்திருக்காங்க இண்டிகேஷனை வந்து பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கிறதுக்காக. தென் டாப்பை பொறுத்த மட்டும் உங்களுக்கு அதில் ஒரு டிஸ்பிளே தந்திருக்கிறாங்க. சில சவுண்ட் பாக்ஸ்லாம் டிஸ்பிளே வராது. இந்த பாக்ஸில் உங்களுக்கு டிஸ்பிளே தந்திருக்கிறாங்க. பேட்டரி லெவல் அப்புறம் அந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு டிஸ்பிளேல கொடுக்குறாங்க.
அப்புறம் கண்ட்ரோல்ஸ் வால்யூம் கூட்டுறது குறைக்கிறது, அப்புறம் நோட்டிஃபிகேஷனை வந்து திரும்ப ரீட் பண்ணுறதுக்கு பவர் சுவிட்ச் அந்த மாதிரி தான் இருக்குது. தென் ஒரு சைடு வந்து பார்த்திங்கன்னா சிம் போடுறது ஸ்லாட் தந்துருக்காங்க, சார்ஜ் பண்ணுறதுக்கு டைப் சி போர்ட் தந்துருக்காங்க. இவ்வளோ தான் உங்களுக்கு சவுண்ட் பாக்ஸை பொறுத்த மட்டும். இனி என்னென்ன விஷயங்கள், அதாவது எல்இடியோட அர்த்தங்கள் சொல்கிறேன், அது எல்லாமே உங்களுக்கு உங்களுக்கு கொஞ்சம் ப்ரீஃபாக சொல்கிறேன். அதுக்கப்புறமாட்டு இதோட விலை எந்த மாதிரி இருக்கும், அது ஒர்த்தபிளா இல்லையாங்கிறத நீங்கள் முடிவு பண்ணிக்கோங்க, சரியா நண்பா? இனி இந்த சவுண்ட் பாக்ஸ் பற்றின விஷயங்களை கொஞ்சம் ஆழமாக சொல்லித்தரேன். ஃப்ரண்டில் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், ஒரு ஸ்பீக்கர் தந்திருப்பாங்க, ரீசெட் பட்டன் இருக்குது, அது பக்கத்துலேயே மூணு எல்இடி தந்திருக்கிறாங்க. ஃபர்ஸ்ட் இருக்கக்கூடிய எல்இடி வந்து ப்ளூ எல்இடி. இது எதுக்குன்னு பார்த்தீங்கன்னா இப்போ சார்ஜ் போடும்போது இண்டிகேஷன் காமிக்கும். ப்ளூ கலர் ஆனில் இருந்துச்சுன்னா உங்களுக்கு சார்ஜர் கனெக்டடில் இருக்குது, அதாவது யூஎஸ்பி கனெக்டடில் இருக்குதுன்னு அர்த்தம். அதுக்கப்புறம் ரெண்டாவது ஒரு பச்சை கலர் எல்இடி இருக்கும். அது ஆஃபில் இருந்துச்சுன்னா சிம் கார்டு போடலைன்னு அர்த்தம். அதுவே பிளிங்க்லிங், அதாவது பிளிங்கில் இருந்துச்சுன்னா ஆஃப் ஆகி ஆன் ஆகி ஆஃப் ஆகுது ஆன் ஆகுது அந்த மாதிரி பிளிங்க் ஆகிட்டு இருந்துச்சுன்னா நெட்வொர்க்குக்காக சர்ச் செய்யுதுன்னு அர்த்தம். அப்படியே அந்த பச்சை எல்இடி ஆனில் இருந்துச்சுன்னா நெட்வொர்க் கூட கனெக்ட் ஆகிடுச்சுன்னு சொல்லிட்டு அர்த்தம். இதில் வந்து சிம் கார்டு வந்து நீங்கள் போட வேண்டிய அவசியம் கிடையாது, அதிலேயே கொடுத்துருப்பாங்க சிம் கார்டு. ஸோ அதனால் அதை பற்றி நீங்கள் பயப்பட பயப்பட வேண்டிய அவசியம் கிடையாது, சரியா? தென் மூணாவது ஒரு எல் எல்இடி தந்திருப்பாங்க, ரெட் கலர். பேட்ரி லோன்னா அது வந்து உங்களுக்கு அலர்ட் பண்ணிக்கும், அது ஆடியோவே உங்களுக்கு சொல்லும். அவ்வளோதான். இன் இண்டிகேஷனை பற்றி நீங்கள் தெளிவாக புரிஞ்சுக்கிட்டீங்க. டாப்பில் பார்த்தீங்கன்னா டிஸ்பிளே. நண்பா, இனி இந்த பாக்ஸோட மேல் பகுதியில் வந்துட்டிங்கன்னா பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும் டிஸ்பிளே இருக்கும். டிஸ்பிளே பக்கத்தில் நாலு பட்டன் இருக்கும். ஃபஸ்ட் இருக்கக்கூடிய பட்டன் மெனு பட்டன், அப்புறம் ரெண்டாவது இருக்கக்கூடிய பட்டன் வால்யூம் டவுன் பட்டன், அதாவது வால்யூமை குறைக்கிறதுக்கு. மூணாவது இருக்கக்கூடிய பட்டன் வால்யூமை கூட்டுறதுக்கு. நாலாவது இருக்கக்கூடிய பட்டன் பவர் ஆன் பண்ணுறது ஆஃப் பண்ணுறதுக்கான சுவிட்ச். அவ்வளோதான், சரியா? இனி இதில் ஒரு சின்ன ஒரு விஷயம் இருக்குது. மெனு பட்டனில் நிறைய மல்டி ஃபங்க்ஷன் தந்துருக்குறாங்க. அது என்னங்கிறத எக்ஸ்பிளைன் பண்ணுறேன். கண்டிப்பாக இது வந்து கடை வச்சுருக்கிறவங்க நீங்கள் தெளிவாக கேட்டுக்கோங்க, நான் உங்களுக்கு ரொம்ப சிம்பிளாக சொல்லித்தரேன். இப்போ வந்து உங்களுக்கு ஒருத்தர் வந்து கூகுள் பே மூலிமா ஒரு கியூஆர் கோடு, அதாவது இது அதாவது இது கூட வந்து உங்களுக்கு ரெண்டு மூணு கியூஆர் கோடு தருவாங்க. இதில் மாட்டுறது மாதிரியும் தென் வந்து உங்கள் ஷாப்பில் ஒட்டுற மாதிரியும் ஒரு ஸ்டாண்டிங் மாதிரி ரெண்டு மூணு கியூஆர் கோடு தருவாங்க. எந்த கியூஆர் கோடில் ஸ்கேன் பண்ணி பணம் அனுப்பினாலும் இதில் வந்து உங்களுக்கு சத்தம் போடும், கூகுள் பேயில் பத்து ரூபாய் பெறப்பட்டதுன்னு சொல்லிட்டு அலர்ட் பண்ணிக்கும். இன்கேஸ் அது நீங்கள் கேட்குறதுக்கு தவறிட்டிங்கன்னா திரும்ப ஒரு வாட்டி கூட மெனுவை வந்து ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா அது திரும்ப அலர்ட் பண்ணிக்கும். லாஸ்ட்டாக வந்து எவ்வளோ பேமெண்ட் வந்துச்சுங்கிறது அது ஒரு வாட்டி ரிப்பீட் பண்ணும். இதுக்கப்புறமா இன்னும் உங்களுக்கு டவுட் இருக்குது. லாஸ்ட்டாக வந்து ஒருத்தர் பத்து ரூபா பே பண்ணார், அதுக்கு முன்னாடி ஒருத்தர் வந்தார், அவருக்கு எவ்வளோ காசு பே பண்ணாருன்னு எனக்கு தெரியலை. அப்படி ஏதாவது டவுட் வந்துச்சுன்னா லாஸ்ட் த்ரீ டிரான்சாக்ஷனை வந்து செக் பண்ணுறதுக்கு மெனு பட்டனை ரெண்டு வாட்டி நீங்கள் ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா லாஸ்ட் த்ரீ டிரான்சாக்ஷனோட டீட்டெயில்ஸ் வந்து அதை அனௌன்ஸ் பண்ணிடும். அதாவது ஒரு வாட்டி ப்ரெஸ் பண்ணிங்கன்னா லாஸ்ட் டிரான்சாக்ஷன், லாஸ்ட் மூணு டிரான்சாக்ஷன் டீட்டெயில்ஸ் உங்களுக்கு தெரிஞ்சுக்கணுன்னா ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டா போதும். இதுக்கப்புறம் இன்னொரு விஷயம் இருக்குது. அதான் மெனு பட்டனை ப்ரெஸ் பண்ணி ஹோல்ட் பண்ணிவிட்டு வால்யூம் ப்ளஸ் பட்டனை ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா டெர்மினல் ஐடி காமிக்கும். அதே நேரத்தில் மெனுவை வந்து ஹோல்ட் பண்ணிவிட்டு ப்ரெஸ் பண்ணிவிட்டு வால்யூம் ப்ளஸ் பட்டனை ரெண்டு வாட்டி ப்ரெஸ் பண்ணிட்டீங்கன்னா ஃப்ரீம்வேர் வெர்ஷனை வந்து காமிக்கும். இவ்வளோ தான், சரியா? இப்போது இந்த மிஷினை வந்து, அதாவது இந்த சவுண்ட் பாக்ஸை ஆப்ரேட் பண்ணுறது எப்படிங்கிறது உங்களுக்கு இப்போ தெளிவாக புரிஞ்சிருக்கும்.
இதுக்கப்புறமாட்டு இதோட விலை எந்த மாதிரி இருக்கும், இந்த மாதிரி குழப்பங்கள் கண்டிப்பாக நிறைய வரும். நான் வந்து இன்றைய தேதிக்கு என்ன ப்ரைஸுக்கு அவங்க விற்கிறாங்கன்னு சொல்கிறேன். ஃப்யூச்சரில் அவங்க குறைக்கலாம், இல்லை வந்து இதோட ப்ரைஸை வந்து ஏற்றலாம், என்ன வேணாலும் பண்ணிக்கலாம். ஸோ அது வந்து நம்ம கண்ட்ரோலில் கிடையாது. இந்த விஷ மிஷினை வந்து விற்கிறது நான் கிடையாது, இந்த சவுண்ட் பாக்ஸை விற்கிறது நான் கிடையாது. இன்றைய தினத்துக்கு அவங்க என்ன ப்ரைஸிங்கில் கொடுக்குறாங்கிறத நான் சொல்லிடுறேன், சரியா? இதை பொறுத்த மட்டும் உங்களுக்கு ரெண்டு பிளான் தந்திருக்காங்க, டெய்லி பிளான், இயர்லி பிளான். அதாவது ஒரு நாளைக்கு ஒரு வாட்டி இதுக்கு வந்து வாடகை கொடுக்குற மாதிரி இருக்கும். இல்லை எனக்கு வந்து பிரச்சனை கிடையாது, எனக்கு கம்மியான ரேட்டில் வேணும், நான் ஒரு வருஷத்தோட வாடகை மொத்தமாக உங்களுக்கு ஒரு வாட்டியே தந்துடுறேன்னு சொல்லிட்டு ஒரு வருஷ பேக்கேஜாக நீங்கள் எடுத்துக்கலாம், சரியா? டெய்லி பிளானுக்கு போகிறீங்கன்னு வச்சுப்போம். டெய்லி பிளானுக்கு போனீங்கன்னா ஒவ்வொரு நாளும் இதுக்கு வந்து அஞ்சு ரூபா நீங்கள் வாடகை வந்து செலுத்த வேண்டியது இருக்கும். டெய்லி பிளானுக்கு போகிறீங்கன்னா இந்த பாக்ஸை வாங்குறதுக்கு முன்பணமாக ஒன் டைம் ஃபீயாக வந்து நானூற்றி தொண்ணூற்றி ஒம்பது ரூபா, அதாவது ஐநூறுரூபா நீங்கள் பே பண்ணணும். பே பண்ணதுக்கப்புறமா அடுத்து வரக்கூடிய நாட்களில் வந்து ஒவ்வொரு நாட்களுக்கும் அஞ்சு ரூபா வச்சு அவங்க வந்து பிடிச்சிப்பாங்க. இது வந்து இருபத்தஞ்சி நாளுக்கு ஒரு கா ஒரு வாட்டி வந்து அவங்க எடுத்துப்பாங்க, சரியா? இதுக்கப்புறம் எனக்கு வந்து டெய்லி வந்து அஞ்சு ரூபா எனக்கு கொடுக்குறதுக்கு சிரமமாக இருக்குது, எனக்கு வந்து இன்னும் காசை சேவ் பண்ணணும், இந்த ஃபீயை வந்து சேவ் பண்ணணும்னு யோசிக்கிறீங்கன்னா ஒன் இயர் பிளான் அவங்க கொடுக்குறாங்க. ஆயிரத்தி ஐநூறுரூபா கொடுத்துட்டிங்கன்னா ஒரு வருஷம் ஃபுல்லாக வந்து உங்களுக்கு எந்த காசும் அவங்க பிடிக்க மாட்டாங்க. அப்படி பார்க்க போனால் ஒரு ஐநூறுரூபா உங்களுக்கு இந்த பாக்ஸ் மூலிமா சேவ் ஆகுது. அதாவது டெய்லி பிளானை எடு எடு எடுக்கிறது கூட கம்பேர் பண்ணும்போது, டெய்லி பிளான் கூட கம்பேர் பண்ணி பார்த்தீங்கன்னா ஒரு ஐநூறுரூபா சேவ் ஆகும் இயர்லி பிளான் நீங்கள் போனீங்கன்னா. இதை தாண்டி இன்னொரு விஷயம் சொல்கிறாங்க, ஒரு மந்த்து நீங்கள் நானூறு டிரான்சாக்ஷனுக்கு மேலே பண்ணிட்டீங்கன்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சி ருபீஸ் வந்து கேரண்டியாக வந்து கேஷ்பேக் கிடைக்கும்னு சொல்லிட்டு. அதாவது அதிகமாக டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த பாக்ஸ் லாபம். ஏன்னா ரெண்டல் வந்து வராது. நானூறு டிரான்சாக்ஷன் மேலே வந்து போயிட்டீங்கன்னா கிட்டத்தட்ட நூ நூற்றி இருபத்தஞ்சு ரூபா கேஷ்பேக் அவங்க தராங்க. அப்போ ஒரு மாதம் இருபத்தஞ்சு ரூபா தான் நீங்கள் எக்ஸ்ட்ரா பே பண்ணுற மாதிரி இருக்கும் காசு. அதாவது ஐநூறுரூபா பிளான் போட்டதுக்கப்புறமா ஒவ்வொரு மாதமும் நீங்கள் நானூறுரூபாய்க்கு டிரான்சாக்ஷன் நானூறு டிரான்சாக்ஷன் பண்ணுறீங்கன்னு வச்சுப்போம் அந்த மந்த்து ஃபுல்லாக. அப்படின்னா உங்களுக்கு நூற்றி இருபத்தஞ்சு ரூபா திரும்ப கிடச்சிரும். அப்போது டெய்லி அஞ்சு ரூபா வச்சு எடுத்து பார்த்தா கூட நூற்றி முப்பது நாள் நூற்றி ஐம்பது ரூபா வருதுன்னு வச்சுப்போமே, இருபத்தஞ்சு ரூபா தான் உங்களுக்கு கையில் இருந்து வேஸ்ட்டாக செலவாகுது. அப்படி பார்க்கும்போது நிறைய டிரான்சாக்ஷன் பண்ணுறவங்களுக்கு இந்த பாக்ஸ் லாபம். அதே நான் வந்து இதில் மென்ஷன் பண்ணிடுறேன். நானூறு டிரான்சாக்ஷனுக்கு கீழே பண்ணிங்கன்னா இந்த ப்ரைஸிங் வருது. இப்போ உங்களுக்கு தெளிவாக புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். பாக்ஸ் வந்து ஓரளவுக்கு குவாலிட்டியாக இருக்குது. இது தேவைப்பட்டுச்சுன்னா நீங்கள் தாராளமாக வாங்கிக்கலாம். இதை பற்றின முழு விளக்கமும் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணிட்டேன், எப்படி யூஸ் பண்ணணுங்கிறதும் சொல்லிட்டேன், சரியா? கண்டிப்பாக இந்த வீடியோ உங்களுக்கு பயனுள்ளதாக இருக்கும்னு நம்புகிறேன். இதே மாதிரி இன்னும் நல்ல ஒரு அப்டேட்ஸ் சந்திக்கலாம். Keep supporting.